வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலேருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். ரொம்ப நாள் ஆகிப்போச்சு உங்களோட பேசி. என்னோடய வாய்ஸ் கேட்டு உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நிறையா விஷயங்களில் பட்டுப்புழு வளர்ப்பை பற்றி நிறையா விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அந்த பகிர்ந்துக்கிட்ட விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்றதை நான் நம்புகிறேன் நண்பர்களே. நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்ததுனால அடிக்கடி நம்ம வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட் நிறைய கிடைக்கல. இப்போது நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவல்த்து பேட்ச் வச்சுருக்கோம். இந்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்க அப்படின்னா ஒரு வார டைம் ஆச்சு. இந்த பேட்சை எப்படி வெற்றிகரமாக நம்ம கொண்டு போகிறோம்ன்றதான் பார்க்கலாம். பார்த்திங்க அப்படின்னா தோல் உரிப்பு நடக்க போகுது, இரண்டாம் தோல் உரிப்பு. இந்த தோல் உரிப்புக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஆறு நாட்கள் நல்ல இரைகள் சாப்பிட்டு தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. தன்னுடைய வேலையன்னு சொன்னது பட்டு நூல் கட்ட ஆரம்பிச்சிடும். அதுதான் இதோட ஃபைனல். நம்ம நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம், நிறையா விஷயங்கள் உங்களுக்கு நிறையா நம்ம வீடியோ பண்ணி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இன்னும் நிறைய தகவல்கள் வேணும் அப்படின்னா தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக நிறையா விஷயங்கள் பகிர்ந்துக்கிறோம் நண்பர்களே. நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏன் இவ்வளோ நாள் பட்டுப்புழு வைக்காததுக்கு காரணம் அப்படின்னா தலைகள் வந்து குறைஞ்சிருச்சு, தலைகள் வரத்து கம்மியாயிருச்சு. காரணம் என்ன அப்படின்றத நான் வர்ற வீடியோக்களில் சொல்கிறேன். இப்போ நம்ம தோட்டத்தை எந்த மாதிரி ரெடி பண்ண போகிறோன்றத நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறேன் நண்பர்களே. ரொம்ப ஒரு வெறித்தனமாகவே நம்ம தோட்டத்தை ரெடி ரெடி பண்ண போகிறோம். அது எந்த மாதிரி ரெடி பண்ணுறோன்ற விஷயத்த நான் உங்களுக்கு வர்ற வீடியோக்களில் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இந்த மல்பெரி வளர்க்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தோட்ட மேலாண்மை கண்டிப்பாக வேணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் புது புது தகவல்களுடன். பாய்.